Thala Ajith Kumar அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் BIGG பாஸாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இப்போது வந்திருக்கும் BIGG பாஸில் இருக்கும் கட்டளைகள் என்னவென்று உலகநாயகன் kamal haasan அவர்கள் நேற்றைய தினம் மிகவும் அழகாக கூறியிருந்தார். கேமராக்கள் இருக்கின்றது என்று போலியாக யாரும் நடிக்க வேண்டாம், நீங்கள் நீங்களாக இருங்கள், அதுதான் கண்டிப்பாக உங்களை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்று கூறியிருந்தார். அதே போன்று உலகநாயகன் kamal haasan அவர்கள் நேற்றைய தினம் கூறியதைப் போன்று thala Ajith Kumar அவர்களிடம் அவருடன் பணியாற்றிய ஒரு உதவியாளர் தம்பிராமையா அவர்கள் கேள்வி கேட்டிருக்கின்றார். உங்கள் வெற்றிக்கு என்ன காரணம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள் என்று கேட்க, நான் கேமரா ஆன் ஆனவுடன் நடிப்பவன் அல்ல, கேமரா ஆஃப் ஆனவுடன் என் நடிப்பை நிறுத்திவிட்டு வேறு விதமான வாழ்க்கையை வாழ்பவனும் அல்ல. எனக்கு மேலாக ஒரு கேமரா ஒன்று ஓடிக்கொண்டிருக்கின்றது. அது எனக்கு மட்டுமல்லாமல் ஒவ்வொருவருக்கும் மேலாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த கேமரா எங்களை பார்த்து கொண்டிருக்கின்றது. அதற்கு பயந்து அதற்கேற்றால் போல் நல்லவனாக வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்தால் மட்டுமே வெற்றி அளிக்க முடியும் என்ற எண்ணத்தை நான் என் மனதில் உறுதியாக கொண்டிருக்கின்றேன். அதனால் தான் என் வெற்றிகளை நானே உருவாக்கிக் கொள்கின்றேன் என்று thala Ajith Kumar அவர்கள் பதில் கூறியிருக்கின்றார். இதைத் தொடர்ந்து thala Ajith Kumar அவர்கள் வாழ்நாள் முழுவதும் BIGG பாஸாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்று பெருமையாக தம்பிராமையா அவர்கள் கருத்து கூறியிருக்கின்றார். இதுபோன்ற tamil cinema செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்று அனைத்தையும் ஒரு இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்து மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.